ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மதிய வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஸ்ரீநிதிக்கு ட்ராவலுக்கு பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் கொடுத்து விட்டுருக்கேங்க. பூரியும் கிழங்கு மசாலும் கொடுத்து விட்டுருக்கேன். ஸ்நாக்ஸுக்கு பிஸ்கெட் கொடுத்து விட்டுருக்கேங்க. டைம் ஆயிடுச்சு. ஏன்னா இன்றைக்கி லஞ்சு செய்யலை. ஸ்ரீநிதி கேண்டீனில் சாப்பிட்டு சொல்லிட்டேன். என்னோட தவறு தாங்க. ஏன்னா நான் வந்து இன்றைக்கி லேட்டாக எழுந்திரிச்சிட்டேன். நம்மளோட ரெகுலர் காக்கா குருவிங்கெல்லாம் ஒரே சவுண்டுங்க. இங்கே பாருங்கள், இந்த ரெண்டு நாய்க்குட்டிங்க. எப்பயுமே பிஸ்கெட் போடுவோம், அதனால் எவ்வளோ அழகாக பார்த்துட்டு இருந்துச்சுன்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் கிளம்ப போகிறாரு. அதனால லஞ்ச் எல்லாம் ரெடி பண்ணிட்டேங்க. இன்றைக்கி ரொம்ப சிம்பிளான லஞ்சு தான். ஒயிட் ரைஸும் தயிர் தாளிச்சிருந்தேங்க. கீரை பொரியல் பண்ணி கொடுத்து விட்டுருந்தேன். செங்கீரை வாங்கிட்டு வந்திருந்தோம். கீரை பொரியல் பண்ணி தயிர் தாளித்து கொடுத்து விட்டுட்டேங்க. நம்ம எலுமிச்சம்பழம் இருந்துச்சுங்க கொஞ்சம், அதை வந்து ஊறுகாய் போடலான்னு சொல்லி அதையும் போட்டாச்சு. காக்கா குருவிங்களுக்கு சாப்பாடு வச்சாச்சுங்க. நம்ம காக்கா ரெகுலர் காக்காவும் வந்து சாப்பிட்டு போகிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.